Hi friends, S R S Thendral T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சமூக சேவை சார்ந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தாங்க வந்திருக்கிறோம். எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் கிட்டாம்பாளையம் ஊராட்சி மற்றும் Lakshmi machine works L M W நிறுவனத்தினர் இணைந்து கிட்டாம்பாளையம் தபால் அலுவலகத்திலிருந்து காமராஜ் நகர் செல்லக்கூடிய சாலையில் பல்வேறு மரங்கள் நிறைந்த லக்ஷ்மி வனம் என்கின்ற ஒரு வனத்தை உருவாக்கும் நோக்கோடு லக்ஷ்மி வனம் என்கின்ற பெயரில் மரக்கன்றுகள் நட்டு அதற்கு உயிரோட்டும் விழாவானது பன்னிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலை ஒன்பது மணி அளவில் சிறப்பாக துவங்கவிருக்குதுங்க. ஸோ அந்த மரக்கன்றுகளுக்குரிய சொட்டு நீர் பாசன வசதி மற்றும் பாதுகாப்பு வேலி வசதிகள் எல்லாமே சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. நம்ம மரக்கன்றுகளை நட்டு வச்சா மட்டும் பத்தாதுங்க, அதற்கு உரிய முறையில் உரங்கள் மற்றும் நீர்ப்பாசன வசதி செய்து அது பெரிய மரமாக வளர்கிற வரைக்குமே வந்து நம்ம பாதுகாக்கணும். ஸோ அந்த ஒரு நல்ல முயற்சியாக இந்த வனத்தை உருவாக்கும் முயற்சி சிறப்பாக துவங்கி இருக்கிறாங்க. அதற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இதோ நம்ம போன அந்த டைமிங்கில் வந்து L M W நிறுவனத்தினர் மற்றும் கிட்டாம்பாளையம் ஊராட்சியை சார்ந்தவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சுற்று வட்டாரம் சுற்றிலுமே வந்து இந்த இடத்தை சுற்றிலும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்திற்கும் மேலே இருக்குங்க. இந்த இடத்தினுடைய அளவு வந்து எழுபத்தி ஐந்து சென்ட்டுக்கு மேலே இருக்குங்க. இந்த இடத்துல வந்து நூற்றுக்கணக்கான மர வகைகள் நட்டு அதனை பராமரிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே கிட்டாம்பாளையம் ஊராட்சி சார்பில் சுசலான் மில் அருகில் சுதந்திர வனம் மற்றும் எலுமிச்சை வனம் மிக சிறப்பான முறையில் செயல்பட்டுக்கிட்டு சிறப்பான முறையில் தற்பொழுது பலனளிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ அதனுடைய மற்றும் ஒரு முயற்சி இந்த லக்ஷ்மி வனம்.
மாதிரி ஒரு பாதை ஏற்படுத்தி கொடுத்தா ஈவினிங் நேரத்துக்கோ மார்னிங் நேரத்துக்கோ வந்து வாக்கிங் அப்படியே போயிட்டு ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு இது அமைப்பு இங்கே ஏற்படுத்தி கொடுத்தால், ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து அதுக்கு வந்து வாக்கிங்லேயும் போய்க்குவாங்க, இங்கே இருக்கிற த மரத்துகளையும் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் கேட்டு
சார் அவர்களே சிறிது உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டாம்பாளையம் தலைவர் அவர்கள் மற்றும் பெரியவர்கள், ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். L M W G K D H அறக்கட்டளை மூலமாக நிறைய இடங்கள்ல வந்து வனங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோங்க. போன வாரம், போன ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் முன்னாடி வந்து மோப்பிரிபாளையம் பஞ்சாயத்து கூட சேர்ந்து அங்கே ஒரு மரங்கள் நட்டோம். அதே மாதிரி நம்ம தலைவரோட சப்போர்ட் மூலமாக அந்த எலுமிச்சை வனம்னு ஆரம்பித்தோம். இப்போது வந்து ஒரு இரண்டு ஏக்கரா இதில் வந்து ஒரு அறநூறு ஐநூறு மரங்கள் நம்ம நட்டுட்டு இருக்கோம்.
இதே மாதிரி வருடம் வருடம் மரங்கள் நடுறதுக்கான ஆர்வங்கள் ஆர்வத்தோட இருக்கும். அது கமிட்மெண்ட்டும் நாங்கள் சா சார்ட்ட பேச அதை சொன்னோம். நெக்ஸ்ட் இயர் வந்து பண்ணையில் ஆறு ஏக்கரா ஏழு ஏக்கரா இல்லாட்டி எட்டு ஏக்கரா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்துருந்தோம். மரம் நடுதல் வந்து இது ஒரு பங்குங்க. இது இல்லாமல் ஊர் மக்களுக்கு பயனுள்ள மாதிரி உங்களுக்கு அந்த வெட்டினரி கேம்ப்ஸ் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்குங்க. அதே மாதிரி மக்களுக்கு வாழ்வாதார முன்னேற்றத்துக்கான முயற்சிகளும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சில கிராமங்கள்ல வந்து இந்த அசோலா பயிர் பண்றது, சில சுய உதவி குழுக்களை டெவலப் பண்ணி அவங்களுக்கு பண்றது, அந்த மாதிரி உதவிகள் பண்ணி கொண்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வந்து LMW ஜிகே ட்ரஸ்ட் மூலமாக கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தைந்து கிராமங்கள் தத்தெடுத்து செயல்பாட்டு பண்ணிட்டு இருக்கோம். அதில் இப்போ கிட்டாம்பாளையம், காடுவெட்டிப்பாளையம், கோபிப்பாளையம் பஞ்சாயத்துல இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் பணிகள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த பணிகள் சிறப்பாக நடக்கிறதுக்கு ஊர் மக்கள் ப்ளஸ் தலைவரோட சப்போர்ட்ல, தலைவர் சப்போர்ட் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதே மாதிரி ஊர் மக்கள் சப்போர்ட்டும் நல்லா இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மரம் நடுறதுங்கிறது வந்து இப்போ வந்து இது வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஒர்க்கு தாங்க. ஒரு நட்டு முடிக்கிறதுங்கிறது சின்ன வேலை, அதை பராமரித்து பேணி கா பாதுகாப்புறதுங்க தான் வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா மரம் நட்டோன்னே இப்போவே அதோட பலன்கள் நம்ம அனுபவிப்போம்னு சொல்ல முடியாது. வருங்கால ச இளைஞர்கள், வருங்கால குழந்தைகளுக்கு வந்து இது பெரிய உதவியாக இருக்கும். அதனால நம்ம எல்லாருமே முயற்சி எடுத்து இதை நல்லபடியாக பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் உயர்ந்த நோக்கோடு ஆரம்பிக்கப்பட்டுள்ள லக்ஷ்மி வனம் உயிரூட்டும் விழா நிகழ்ச்சியில் LMW நிறுவன அலுவலர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு வி எம் சி சந்திரசேகர் அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் நஞ்சப்ப கவுண்டர் அறக்கட்டளையைச் சேர்ந்த ஆறுமுகம் அவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கிட்டாம்பாளையம் அப்பன் கே கே ரங்கசாமி அவர்களும், வடுகபாளையம் வேலுச்சாமி அவர்களும், அத்திக்கடவு கௌசிகா வெற்றிவேல் அவர்களும், ராம் லட்சுமணன் அறக்கட்டளை ராம்வேல் அவர்களும், ஜெகநாத் கதிர்வேல் அவர்களும் மற்றும் பல்வேறு தன்னார்வலர்களும் கலந்து கொண்டார்கள். தற்பொழுது புவி வெப்பமயமாகிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த சுற்றுச்சூழலை குளுமையாக வைக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கோடு இந்த லக்ஷ்மி வனம் மற்றும் பல்வேறு விதமான அமைப்புகள் இந்த மரக்கன்றுகளை நடும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனை கிட்டாம்பாளையத்தில் லக்ஷ்மி வனம் என்கின்ற பெயரில் ஆரம்பிப்பதற்கு உறுதுணையாக இருந்த L M W நிறுவன அலுவல் நிறுவனத்தினருக்கு கிட்டாம்பாளையம் ஊராட்சி சார்பில் திரு V M C Chandrasekhar அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். மேலும் இது போன்ற சமூக சமூகம் சார்ந்த மரம் வளர்த்தல் நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். மேலும் அனைவரும் அவர்கள் அவரவர்களால் முடிந்த அளவிற்கு அவர்களின் உடைய இல்ல பகுதிகளிலோ அல்லது சமூக பொது இடங்களிலோ மரக்கன்றுகளை நட்டு அவற்றை வளர்த்தெடுக்கின்ற பொழுது இந்த சுற்றுப்புற சூ சுற்றுப்புறச் சூழல் நிச்சயமாக குளிர்ச்சி அடைந்து நமக்கு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். எனவே அனைவரும் மரக்கன்றுகளை நட்டு நாம் அதனை பராமரிக்க வேண்டும். இதோ நம்முடைய கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் L M W நிறுவன அலுவலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து முதல் மரக்கன்றை நட்டு வைத்து அதற்கு நீர் பாய்ச்சி அதற்கு உயிரூட்டுகிறார்கள். தொடர்ந்து இந்த வனப்பகுதியில் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகள் நடப்பட உள்ளது. நட்டு அவற்றிற்கு நீர்ப்பாசன வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஏற்கனவே சுஸ்லான் கம்பெனி அருகில் சுதந்திர வனம் மற்றும் எலுமிச்சை வனம் ஆகிய இரண்டு வனப்பகுதிகளுக்கும் நீர்ப்பாசன வசதி செய்யப்பட்டு அந்த மரக்கன்றுகளுக்கு நீர் பற்றாக்குறை இல்லாமல் விடப்பட்டதன் காரணமாக அந்த இரண்டும் இரண்டு வனங்களும் சிறப்பான முறையிலே பல்வேறு மரங்களாகவே மாறிவிட்டன. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் நடப்பட்ட அந்த மரக்கன்றுகள் மரங்களாக மாறி தற்பொழுது அந்த பகுதியில் ஒரு உயிர் சூழலாக இருக்கின்றது. அதே போன்று இங்கும் இந்த லக்ஷ்மி வனம் என்கின்ற வனப்பகுதி சிறப்பாக துவங்கி சிறப்பான முறையிலே நீர்ப்பாசன வசதிகள் செய்து ஒரு சிறப்பான ஒரு வனமாக உருவாக SRS தென்றல் TV சார்பிலும் மற்றும் உங்கள் சார்பிலும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து சமூக ஆர்வலர்களுக்கும் மற்றும் கிட்டாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் LMW நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள்.